காத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
கிறிஸ்துவின் அன்புக்குரியவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் வாயிலாக கிறிஸ்தவ ஜெப வாழ்வின் அடித்தளங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். எப்படியெல்லாம் ஜெபிக்க கூடாது என்பதை கற்றுக்கொண்டோம். அவர் பிதா என்று சொன்னால் நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள் என்கிற உறவு நிலையோடு நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதையும் நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு இன்னொரு காரியத்தையும் அந்த முதல் வாக்கியத்திலே சொல்ல விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. நம்முடைய ஜெபம் பிதாவை நோக்கி செய்யப்பட வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் சொல்லும் போது, என் நாமத்தினாலே பிதாவை நோக்கி நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று, அப்படி ஜெபித்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆண்டவர் நமக்கு யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, பவுலடியார் தன்னுடைய ஜெப வாழ்க்கை அனுபவத்தை சொல்லும் போது, நான் பிதாவாயிருக்கிற தேவனை நோக்கி முழங்காற்படியிட்டு நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய ஜெப வாழ்க்கையை நாம் கற்றுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஏசப்பா என்று சொல்லி ஜெபிப்பது, நம்முடைய ஜெபத்தை ஆரம்பிப்பது அநேகருக்கு வழக்கமாக இருக்கிறது. அது எளிதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை அது எளிதாய் இருக்கலாம், ஆனால் அது வேதத்தின்படியான ஒரு காரியம் அல்ல என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நாம் ஜெபிக்கிற ஜெபங்களெல்லாம் பிதாவை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நம்முடைய ஜெபம் நிறைவு செய்யப்பட வேண்டும். இந்த ஜெபத்தினுடைய இரண்டாவது வாக்கியம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அவர் நாமம் எப்பொழுதுமே பரிசுத்தமுள்ள ஒரு நாமம் தான். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளதா உள்ளது என்பதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்பதை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜெபம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஒருவேளை இந்த பகுதியை டைம் ஆஃப் அடோரேஷன் என்று சொல்லலாம். ஆண்டவரை உயர்த்துகிற, மகிமைப்படுத்துகிற ஒரு நேரம். அவருடைய பண்புகளை, அவருடைய குணாதிசயங்களை சொல்லி அவரை துதிக்கின்ற ஒரு நேரம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. குறிப்பா இந்த வாக்கியத்துல அவர் பரிசுத்தம் உள்ளவர், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று ஜெபிக்கும் போது இதுல அடங்கி இருக்கிற உள் செய்தி என்ன என்றால், அவர் நாமம் பரிசுத்தம் உள்ளது என்பது என் வாழ்வின் வழியாய் பிறருக்கு காண்பிக்கப்பட வேண்டும், பிறருக்கு அடையாளப்படுத்தப்பட வேண்டும். ஹகியாஸ் என்கிற கிரேக்க சொல்லினுடைய அர்த்தம் என்ன என்றால், சிறப்பான நோக்கத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நியமிக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம்.
ஆக ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற நபராக என்னுடைய தனி வாழ்விலே, என்னுடைய குடும்ப உறவுகளிலே, திருச்சபை மற்றும் உலக பொறுப்புகளிலே நான் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட செயல்படுதல் தான் ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர் என்பதை பிறர் அறிந்து கொள்ளுகிற கருவியாக என்னை காண்பிக்க முடியும். அன்புக்குரியவர்களை, சற்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவருடைய நோக்கம் நிறைவேறுகிறதா, அல்லது சுயம் வெளிப்படுகிறதா, அல்லது நம்முடைய தனிப்பட்ட காரியங்கள், நோக்கங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறி கொண்டிருக்கிறதா? இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் உம்முடைய நோக்கம், உம்முடைய திட்டம் வெளிப்பட வேண்டும் சுவாமி. அதன் மூலமாய் நீர் பரிசுத்தமுள்ளவர் என்பதை என்னோடு இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சாட்சியின் வாழ்வை எனக்கு தாரும் என்கின்ற எதிர்பார்ப்போடு, அர்ப்பணிப்போடு நம்முடைய ஜெபம் அமைந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சாட்சி இல்லை என்றால், ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவர் என்கின்ற புரிந்து கொள்ளுதல் பிறருக்கு என் வழியாய் ஏற்படவில்லை என்றால் என்னுடைய ஜெபம் நோக்கம் இல்லாதது அல்லது அர்த்தம் இல்லாதது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு பகுதி, என்னுடைய உறவுகள், பொறுப்புகளிலே ஏதோ ஒரு இடத்துல நான் ஆண்டவருடைய நோக்கத்தை நிறைவேற்றாமல் இருப்பேன் என்றால், இந்த நாளிலே ஆண்டவரே அந்த தடைகளை எல்லாம் மேற்கொண்டு உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதன் மூலமாய் உம்முடைய நாமம் பரிசுத்தமுள்ளது என்பதை நான் வெளிப்படுத்துகிற கருவியாக என்னை மாற்றி பயன்படுத்தும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். இத்தகைய அர்ப்பணிப்போடு நம்முடைய ஜெபம் இருக்கும் என்றால் அதுதான் உண்மையான அர்த்தமுள்ள ஒரு ஜெபம், மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் ஏற்படுத்துகிற ஜெபம். இப்படிப்பட்ட ஜெப வாழ்விலே நீங்களும் நானும் வளர வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அர்த்தமுள்ள விதத்திலே ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவர் என்பதை வெளிப்படுத்துகிற அர்ப்பணிப்போடு என்னுடைய ஜெப வாழ்வு அமையட்டும். அதற்கேற்ற கிருபைகளை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து அர்த்தமுள்ள ஜெப வாழ்விலே வளர உதவி செய்வாராக. ஆமென்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.